நம்ம இலக்கியா, கௌதம், ஜானகி இவங்க 3 பேரும் ஏன் தான் இப்படி பண்றாங்க அப்படின்னு ஒண்ணுமே புரியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு விஷயம் செய்றாங்க அப்படின்னா ரொம்ப சீக்ரெட்டா செய்யணும். ஏற்கனவே இந்த வீட்ல இருக்கக்கூடிய இந்த பைரவி இருந்துட்டு எதனா ஒண்ணு கிடைச்சா போதும், அதை கொண்டு போய் கார்த்திக்கிட்டையும் அஞ்சலிக்கிட்டையும் வந்து போய் சொல்லிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கா. அவ இருக்கும்போது இப்படிலாம் பேசலாமா, அது மட்டும் இல்லாம அவ இல்லை அப்படின்றதுனால தான் பேசுறாங்கன்றது தெரியுது. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த ரொம்பவே கான்ஃபிடன்சியலா, அதாவது ஒரு ரூமுக்குள்ளவோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க யாரும் இல்லாத டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்கணும். ஆனால் இவங்க இப்போ அடுத்தடுத்த பிளானை போடுறாங்க. அது எல்லாத்தையுமே பைரவி தெரிஞ்சுக்கிட்டு அதை முறியடிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அரங்கேற்றிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அது எல்லாமே அதிர்ச்சியான விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமையும் கார்த்திக்கையும் ஒன்று சேர்த்து வைக்கணும், கார்த்திக்கோட மனசை மாற்றி மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ போராடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்ச விஷயம். அப்படி இருந்துமே கூட வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அவங்களால செயல்படுத்த முடியாததுக்கு காரணம் இந்த பைரவி, அஞ்சலி இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கார்த்திகை நல்லா ஏற்றி விடுறது தான். அதுலேயும் பைரவி எல்லாம் ஒரு வடிகட்டின முட்டாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். பேருக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பைரவி, அது மட்டும் இல்லாமல் நான் வந்து அத்தனை கம்பெனியை வச்சிருக்கேன், அத்தனை கம்பெனியை ரன் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கிறது. மற்றபடி மூளையிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா களிமண் தான் வந்து வச்சுட்டு இருக்காங்க போல. அதனால தான் இப்படி எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம இலக்கியா இருந்துட்டு இந்த மாதிரி வந்து ஒரு கேஸ் போட போகிறதுக்காக அதுக்கு ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா சாட்சி வேணும், ஆதாரம் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம நாகுவை வந்து பிடிச்சி அவங்கள விசாரிக்கலாம், அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா சாட்சியாக நிறுத்தலாம் அப்படின்னு பார்த்தா தன்னோட குடும்பத்துக்காக கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாகு இருந்துட்டு இந்த ஒரு விஷயத்தை அப்படியே டீலில் விட்டுருவான். அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் பேசாமல் அவன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே விட்டுறது உண்மையிலேயே அதிர்ச்சியான ஒரு விஷயம். அதாவது அவங்க குடும்பத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவன் பார்க்கறது உண்மையிலேயே நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததான் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாகு கிட்ட போய் கேட்டிருக்காங்க இந்த மாதிரி வந்து அதாவது நான் சொல்றதை கேட்கறத வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்சர் பண்ணு, இதில் சம்மந்தப்பட்டது நீ மட்டும் தானா இல்லை வேற யாராச்சும் இருக்காங்களா அப்படின்ற மாதிரி சொல்லி அப்பதான் நாகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டரை வந்து கை காட்டுறாங்க. என்னடா அது டாக்டருக்கும் இவங்களுக்கும் என்னடா சம்மந்தம் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிங்கன்னா அந்த டாக்டர் இதில் இன்வால்வ் ஆயிருக்காங்க. எதுக்கு எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களுக்காக நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மருந்து கொடுத்தது, இன்னும் பல விஷயங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாக்டர் வந்து இதில் இன்வால்வ் ஆயிருக்காங்க. அந்த டாக்டர் வந்து கூட்டிகிட்டு வந்தால் போதும், அதுக்கப்புறம் அவங்கள வச்சு ஈஸியாக சாட்சி சொல்ல வச்சோம் அப்படின்னா எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நாகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாக்டரை பற்றி சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு விஷயத்தை தான் இலக்கியா இருந்துட்டு கௌதம் கிட்டையும் ஜானகி கிட்டையும் சொல்கிறாங்க. இப்போ உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை எஸ்எஸ்கேவுக்கு தெரியப்படுத்துறாங்க அஞ்சலி கிட்ட சொல்லி. அஞ்சலியும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து என்ன பண்ணுவா, அதாவது உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாட்சியை வந்து கலைக்கணும், சாட்சியை அழிக்கணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி அந்த டாக்டரை வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்து கட்டுறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருந்துட்டு இருக்கு. அதே சமயத்தில் இப்போ நம்ம இலக்கியா தேடி போகிற ஆதாரங்கள் சாட்சியங்கள் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கை கூடல. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாசம் இந்த வீட்டில் வந்து தங்கினா போதும், அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு எல்லாத்தையுமே புரிய வச்சு நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி எவ்வளவுதான் இவங்க நினைச்சாலுமே கூட அது வந்து பார்த்தீங்கன்னா நடக்காம போயிட்டு இருக்கே அப்படின்ற மாதிரி வருத்தத்துலையும் இருந்துட்டு இருக்காங்க. அந்த அந்த ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவி இப்போ ஒரு மிகப்பெரிய வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த ஒரு வேலையினால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இலக்கியா, கௌதம், ஜானகி 3 பேருக்குமே பயங்கரமான கோவம் வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ கார்த்திக்கு எல்லாத்தையுமே சொல்லி புரிய வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த பைரவியை ஒரு வழி பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து முடிவு பண்ணி கடைசியில் பைரவியை அடி அடி நடிச்சு வெளுத்து கட்ட போறாங்க. அதாவது இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும்போது எல்லா விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா லீக் ஆகிட்டே இருக்கு. நம்ம இலக்கியாவும் கௌதமும் அந்த ஒரு விஷயத்த நோட் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா யாரையுமே சும்மா விட போகிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் வந்து கார்த்திகோட மனசை மாற்றணும் அப்படின்ற மாதிரி பார்த்தாலும் அதுவும் முடிய மாட்டேங்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எந்த பக்கம் போகிறது தெரியாமல் நம்ம இலக்கியாவும் கௌதமும் தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் நம்ம இலக்கியா இருந்துட்டு பிளான் பண்ணிட்டாங்க, சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவோட கதையை முடிக்கணும், எஸ்எஸ்கேவை சும்மா விடக்கூடாது, எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக இந்த உலகத்தை விட்டு போக வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம ரேவதியை பற்றின உண்மையை தெரிய வச்சு தாக்ஷாயினியால் வந்து பார்த்தீங்கன்னா அடித்து துரத்த பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அடுத்த பிளானை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ரேவதி ஒரு பக்கம் பயங்கரமான கோவத்தில் இருக்காங்க. சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா உன்னை அழிக்கிறது தான் என்னோட வேலை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா கிட்டையும் கௌதம் கிட்டையும் சீக்கிரமாக கார்த்திக் அவங்க கிட்ட இருந்து பிரித்து கூட்டிகிட்டு வந்திருக்கப்பா, இங்கே எவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் போயிட்டு இருக்கு, இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ஒரு விஷயத்தை பற்றி யோசிச்சு தான் ஆகணும், இதுக்கு மேலேயும் அப்படியே இருந்துட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வேலைக்கே ஆகாது அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி இப்போது நம்ம இவங்க ஜானகி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அப்போ தான் இலக்கியா இருந்துட்டு அடுத்து ஒரு பிளானை போடுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம கார்த்திகோட லவ்வரை வந்து பார்த்தீங்கன்னா வர வைக்கிறது. என்னடா அது ஆல்ரெடி கார்த்திக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இதில் லவ்வர் எங்கேருந்து வருவாங்க அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி பிரியா அப்படின்றவங்களை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கூட்டிகிட்டு வந்து கார்த்திகை லவ் பண்ணுற மாதிரி நடிக்க வச்சு கடைசியில் அஞ்சலியையும் கார்த்திக்கையும் சேர்த்து வைக்கணும்னு நினச்சாங்க. அதாவது அஞ்சலி திருந்துட்டா அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு அந்த ஒரு விஷயத்த செஞ்சாங்க. ஆனால் அவள் திருந்தினாலா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இப்போது நம்ம கௌதமும் இலக்கியாவும் சேர்ந்து அதாவது அவங்க ஃப்ரெண்டு கிட்ட பேசலாம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்திருக்காங்க. அதாவது பிரியா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன ஸ்டேஜில் இருக்கா அப்படின்ற விஷயம் தெரியாமல் இருந்துட்டு இருந்துச்சு. அதனால தான் பொறுமையாக இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரியா கார்த்திகை உண்மையிலேயே லவ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிய வந்துச்சோ அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமும் இலக்கியாவும் முடிவு பண்ணிட்டாங்க. நம்ம அதாவது பிரியா தான் இந்த குடும்பத்துக்கு கரெக்டு, பிரியாவை மருமகளை அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும், அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா துரத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பிரியா இங்கே வந்தே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இவங்க எல்லாருமே இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதம் இருந்துட்டு இலக்கியா இது சரி வருமா, என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது கௌதம் அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா அந்த அஞ்சலி என்னோட அத்தை பொண்ணு மாமன் பொண்ணு, அப்படி இருக்கும்போது அவள் நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சேன். அவளுக்கு எத்தனையோ வாய்ப்பு கொடுத்து பார்த்தாச்சு, ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வாய்ப்பையும் இவ வந்து பார்த்தீங்கன்னா தக்க வச்சுக்கிறது கிடையாது. மேலும் மேலும் தப்பு பண்ணிக்கிட்டே தான் இருக்கா. கார்த்திக்கையும் இந்த குடும்பத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சுக்கிட்டே தான் இருக்கா. அப்படின்னா என்ன பண்ணுறது? இதுக்கப்புறம் அஞ்சலி இந்த கார்த்திகோட வாழ்க்கைக்கும் தேவையில்லை, இந்த குடும்பத்துக்கும் தேவையில்லை அப்படின்றது உறுதியாகி போயிடுச்சு. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தான் என்ன பண்ணுறது அப்படின்றத பார்க்கணும். கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் கார்த்திக்கும் அஞ்சலிக்கும் விவாகரத்து வாங்கிடுவோம். அப்படி இருக்கும்போது முன்கூட்டியே பிரியாவை வர வச்சோம் அப்படின்னா அடுத்தது கார்த்திகோட மனசுக்குள்ள காதல் பூக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பிரியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி பேச போகிறாங்க. பிரியா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கும் அஞ்சலிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்றதுனால தான் இந்த ஒரு விஷயத்தை அமைதியாக விட்டுருந்தாங்க.
ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்சலியோட சுயரூபம் இன்னும் அப்படியே தான் இருக்கு. அவ அவ வந்து திருந்தவே இல்ல அப்படின்ற விஷயம் எல்லாமே தெரிஞ்சதுக்கு அப்புறமா, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்சலிய சும்மா விடக்கூடாது. அவள வந்து பார்த்தீங்கன்னா, கார்த்திக் கிட்ட இருந்து பிரிச்சாகணும் அப்படின்ற மாரி முடிவு பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கார்த்திக்க வந்து பார்த்தீங்கன்னா, காதலிக்க நடிக்கிறதுக்காக தான் வந்தாங்க. ஆனா இப்போ உண்மையிலேயே காதலிச்சு இத்தன வருஷமா, அதாவது இவ்வளோ நாளா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திகையே தன்னோட மனசுல நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. வேற எந்த பையன வீட்ல காட்டினாலும் புடிக்கல, புடிக்கல அப்படின்ற மாரி தான் சொல்லிட்டு இருந்திருக்காங்க. ஆனா இப்படி ஒரு நல்ல விஷயம் நம்ம பிரியாவுக்கு தேடி வரும் அப்படின்றது எதிர்பார்க்கவே இல்ல. பிரியா வந்து பார்த்தீங்கன்னா, திரு திருத்துன்னு முழிக்கிறாங்க. என்ன பண்றது? ஏது பண்றது? அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம. அது மட்டும் இல்லாம எங்க அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா, சந்தோஷமா இருந்திருந்தா அப்படின்னா, மறுபடியும் நான் கார்த்திக்கோட வாழ்க்கையில வந்திருக்கவே மாட்டேன். ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, கார்த்திக்க காப்பாத்த வேண்டிய சிச்சுவேஷன்ல இருக்கீங்க அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியுது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா, நான் மறுபடியும் வரேன் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, பிரியா வந்து பார்த்தீங்கன்னா, நேரா இங்க கிளம்பி வர ஆரம்பிச்சுட்டாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கார்த்திக் முன்னாடி ஒரு மாசான என்ட்ரியே வந்து குடுக்க போறாங்க. அதாவது கார்த்திக் வந்து என்னதான் நம்ம பிரியா வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்திட்டாங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லி ஒரு கோவத்துல இருந்தாலுமே கூட, கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா, பிரியாவ உண்மையிலேயே மனசார நேசிச்சாரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா, கோவம் எல்லாத்தையுமே தள்ளி வச்சுட்டு, கண்டிப்பா காதல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எட்டி பார்க்கும். பிரியாவ பார்த்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா அஞ்சலி சொல்றது எதையுமே நம்பவும் மாட்டாங்க. அதே மாதிரி அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா, அடிச்சு துரத்துறதுக்கான வாய்ப்பும் அதிகமாவே இருக்கு. நம்ம பிரியா வந்துட்டு நம்ம கார்த்திகை கல்யாணம் பண்ணிக்கிட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.